Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஆப்பத்துக்கு மாவு வீட்டிலே மிக்சிலே எப்படி அரைச்சி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஓரங்கள்லாம் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேன். மாவு பச்சரிசி எடுத்துக்கிடணும். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஏழு ஆப்பங்கிட்ட நமக்கு கிடைக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். அதுக்கு மேலே எவ்வளோ நாளும் நமக்கு ஊறினா பிரச்சனை இல்லை. ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு ரெண்டு சில்லு அல்லது மூணு சில்லு எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய குவான்டிட்டியில் பண்ணோன்னா அரை முறி தேங்காய் நமக்கு தேவைப்படும். இது கூட ஒரு கையளவுக்கு பழைய சாதம். தண்ணி எதுவும் ஊற்றி அரைக்க வேண்டாம். அதுக்கு பதில் நம்ம தேங்காய் தண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம அப்பப்போ வீட்டில் தேங்காய் உடைக்கும் போது அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா appam அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக ரைஸ் போட்டு அரைச்சிருக்கேன். ரொம்ப அதிகமாக தேங்காய் தண்ணி ஊற்ற வேண்டாம், ரொம்ப தண்ணி ஆயிரும் மாவு. அதனால் பார்த்து ஊற்றி நம்ம அரைச்சிக்கிடலாம். மீதி இருக்கிற அரிசியும் சேர்த்துக்கிறேன். இதையும் அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகரும் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சுகரும் வெந்தயமும் சேர்ந்து நமக்கு ஆப்பத்துக்கு நல்லா புளிச்சு வர உதவி செய்யும். இந்த appam நல்லா appamaavu புளிச்சாதான் நமக்கு appam சூப்பராக வரும். இப்போ மா மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா புளிச்சு மாவு நல்லா பொங்கி சூப்பராக ரெடி ஆகிட்டு சுடுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாவு நமக்கு ரெடி ஆகிட்டு. ஆப்பச்சட்டி நல்லா ஹீட் ஆனதும் மாவு உள்ளே ஊற்றி நம்ம appam சுட்டுற வேண்டியதான். ஆப்பச்சட்டி இல்லைன்னா நான்ஸ்டிக் தவாவில் கூட நம்ம பண்ணிடலாம். இப்போ appam வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வந்திருக்கா அப்படின்னு எப்படி தெரியும்னா, இது மாதிரி நிறைய பபிள்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி பபிள்ஸ் நிறைய வந்துச்சுன்னா appamaavu நல்லா புளிச்சிருக்கு, appam வந்து சூப்பராக வரும்னு அர்த்தம். இனி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக அந்த ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு போல் இருக்கும். சூப்பரான appam ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், சர்வ் பண்ண வேண்டியதுதான். Thanks for வாட்சிங்.